ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள சன்மார்க்க சங்க உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று 21ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு தீட்சை நிறைவிழா, ஆண்டு நிறைவிழா நடந்துள்ளது. இந்த விழாவில் மலேசிய அன்பர்களும் தமிழக அன்பர்களும் கடுமையான உழைப்பு, இன்றெல்லாம் காற்றோட்டமே இல்லை. இப்படி இருந்தும் அவரவர்கள் தம் சொந்த நிகழ்ச்சி, சொந்த வீட்டு நிகழ்ச்சி போல் தொண்டு செய்திருக்கிறார். தமிழக அன்பர்களுக்கும் மலேசிய அன்பர்களுக்கும் வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பொழுதி செய்த மலேசிய அன்பர்கள் தமிழக அன்பர்களுக்கும் ஆசியும் அருளும் உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் ஆக தவம் ஆரம்பித்த தேதி 17.9.76. ஆக அந்த தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லாதனால் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக வந்துள்ளது. ஆக ஒவ்வொரு ஆண்டும் 21 ஆண்டுகளும் தடையில்லாமல் நடந்து வருகிறது. அதே போல் சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜையும் நடந்துள்ளது. ஞானிகள் ஆசையோடு நடத்தி வருகிறோம். இந்த ஒவ்வொரு ஆண்டும் Tamil வானை சேர்ந்த அன்பர்களும் வந்து தொண்டு செய்திருக்கிறார்கள். Tamil அன்பர்களும் தொண்டு செய்திருக்கிறார்கள்.